அருட்பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி ஓம் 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 சரவண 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 ஜோதியே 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 நம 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 வணோதிய நமோ நம ஜோதியே நமோ நம சருநாத சண்முகநாதா ஜோதி அகதீசாய சதருநாதா சண்முகநாதா ஜோதி அகதீசாய நம சிவ சிவ சிதம்பர சிதம்பர ராமலிங்காய ராமலிங்காய பரபிரம்மணே ஓம் பரமானந்த சதாசிவ சர்குரு ஆறுமுக அரங்கமக தேசிகா நம

ஓம் பரமானந்த சதாசிவ சர்குரு ஆறுமுக நம திருவடி ஞானம் சிவமாக்கு வைக்கும் திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடி ஞானம் திருவடிஞானம் திருவடி ஞானமே தென் சிகி முக்கியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி ஓம் அத்தரி மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் அருநந்தி சிவாச்சாரியார் திருப்படிகள் போற்றி ஓம் அல்லமா பிரபு திருப்படிகள் போற்றி ஓம் அழகணி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருப்படிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருப்படிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருப்படிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அபயார் திருவடிகள் போற்றி ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடைபிளை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கரூர் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் கல்லூலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி ஓம் காகபூஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி ஓம் ாதர் திருவடிகள் போற்றி ஓம் குகை நமைச்சிவாயர் திருவடிகள் போற்றி ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமரகுருவரர் திருவடிகள் போற்றி ஓம் குரு திருவடிகள் போற்றி ஓம் குரு ராஜர் திருவடிகள் போற்றி ஓம் குறும்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சிவயோகமா முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுப திருப்படிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருப்படிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சூழமுனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் சேது முனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் சுருபானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் ஜமதக்னி திருப்படிகள் போற்றி ஓம் ஜனகர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ஞானச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் தமரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி ஓம் தாய்மான சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருகோண சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநான சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் துர்வாசமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருப்படிகள் போற்றி ஓம் நந்தனார் திருப்படிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாதாந்த சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓம் பத்திரகிரியார் திருவடிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பெங்கள முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் படிநாக்கி சார் திருவடிகள் போற்றி ஓம் பெருகு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பீர் முகமது திருவடிகள் போற்றி ஓம் புன்னாக்கி சார் திருவடிகள் போற்றி ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி ஓம் புலிப்பானி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி ஓம் போகமகாரிஷி ரிஷி திருவடிகள் போற்றி திருவடிகள் போற்றி ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி ஓம் மார்கண்டேயர் திருவடிகள் போற்றி ஓம் மாலாங்கன் திருவடிகள் போற்றி ஓம் மெருகண்டரிஷி திருவடிகள் போற்றி ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மேங்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி ஓம் மவுன சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யாகோபு திருவடிகள் போற்றி ஓம் யோகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வரத ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வர ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வராகிமிகி திருவடிகள் போற்றி ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமுத்திரர் திருவடிகள் போற்றி ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி ஓம் வியாசமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் எண்ணிலா போடி சித்தரிஷிகானங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான போகணாத கருணையுள்ள அகதீச சட்டைநாத மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்த முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவன் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியான் கூர்மையுள்ள இடைக்காடா சண்டிகேச பாபான மாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம ஓம் ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம ஓம் அரங்க அரங்கமகா ஜோதியே நம அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருப்படியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம் அன்பர்களை வேண்டுதல் அனைத்தும் நிறைல் அரசாங்கத்தின்படி

और और oh, O que Terima kasih telah menonton! Oh, uh -huh. thank mm -hmm. you